Welcome Tamil TV viewers யாவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற விடயம் கட்டார் நாட்டு அதிபர் அமீரை பற்றி இன்று பார்க்க இருக்கின்றோம். அதாவது கட்டார் அமீர் மீண்டும் தனது நாட்டு மக்களின் இதயங்களை திருடியுள்ளார். அதாவது ஒரு மருத்துவ பணியை மேற்கொள்வதற்கு முன்பு ஒரு சிறிய பெண் சிறுமி, அதாவது அமீர் எங்கே என்று கேள்வியை கேட்டதற்கு இணங்க அச்சிறிய பெண்ணை அமீர் சந்தித்த வேளை இந்த புகைப்பட தொகுப்பை பாருங்கள். எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியோடு நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் இணைந்திருப்பதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.